வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சிகள் தொடர்பாக மத்திய உள்துறை செயலர் அனைத்து மாநில தலைமைச் செயலர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் திரு நரேந்திரமோடி ஊடக இணையதள கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார். தமிழகம் வளர்ச்சி திட்ட செயல்பாட்டில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே வரும் 13ஆம் தேதி தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் நாளை பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சிகளை நடத்துவது தொடர்பான தயாரிப்பு நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் அனைத்து மாநில தலைமைச் செயலர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். புதுடெல்லியிலிருந்து காணொலி வாயிலாக அவர் பங்கேற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாட்டின் சிவில் பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை, அதிரடிப்படை மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பாதுகாப்பு பிரிவுகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். முன்னதாக நேற்று சிவில் பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சிகளை நாடு முழுவதும் நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்திய நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 244 மாவட்டங்களில் இந்த ஒத்திகை பயிற்சிகள் நாளை இடம்பெறுகின்றன. கிராம நிலையில் இந்த ஒத்திகை பயிற்சிகள் நடத்த உள்துறை அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. வான்வெளி பாதுகாப்பு திறன், ஹாட்லைன் செயலாக்கம், இந்திய விமானப்படையுடனான வானொலி இணைப்புகள், கட்டுப்பாட்டு அறைகளின் திறன் ஆகியவற்றின் செயல்பாட்டை ஆராய்வதே இந்த பயிற்சியின் நோக்கமாகும். தாக்குதல் நடைபெறும் பட்சத்தில் எவ்வித சவாலையும் சமாளிக்கும் வகையில் பொதுமக்களையும் மாணாக்கரையும் தயார்படுத்துவதற்காக இந்த ஒத்திகை பயிற்சிகளில் அவர்களும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். நாட்டின் முக்கிய இடங்களை எதிரிகளிடமிருந்து மறைப்பது, மின் இணைப்பை நிறுத்தி குறிப்பிட்ட இடங்களை இருளாக்குவது, வெளியேறி செல்வதற்கான நிலைப்பாடுகள் உள்ளிட்டவை இந்த ஒத்திகை பயிற்சியில் இடம்பெறும். பெஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அடுத்து தொடர்ச்சியான உயர்நிலை கூட்டங்களின் ஒரு பகுதியாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் பிரதமர் திரு நரேந்திர மோடியை இன்று புதுடெல்லியில் அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். முன்னதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங், முப்படை தலைவர்கள் தனித்தனியே பிரதமரிடம் நாட்டின் பாதுகாப்பு குறித்து எடுத்துரைத்த நிலையில் இந்த உயர்நிலை கூட்டங்கள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. இதனிடையே பெஹல்காம் தீவிரவாத குற்றவாளிகள் சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஐநா பொதுச்செயலர் திரு ஆண்டனியோ குட்டரெஸ் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் ஐநா தலைமையகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் இதனை தெரிவித்த அவர், இந்தியா பாகிஸ்தான் இடையே ஜனநாயக ரீதியிலான நடவடிக்கைகள், அமைதிக்கான புதிய முயற்சிகள், சமாதான நடவடிக்கைகள் போன்றவற்றிற்கு ஐநா தயாராக உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்திற்கான அனைத்து முயற்சிகளிலும் அமெரிக்கா இந்தியாவிற்கு முழுமையாக ஆதரவு அளிக்கும் என்று அமெரிக்க பிரதிநிதி சபை தலைவர் திரு மைக் ஜான்சன் கூறியுள்ளார். அமெரிக்காவின் முக்கியமான நட்புறவு நாடாக இந்தியா திகழ்கிறது என்று கூறியுள்ள அவர், இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் தெரிவித்தார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவிற்கு தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவையும் அவர் எடுத்துரைத்தார்.
புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமைத்துவம், படைப்பாற்றல் திறன் தொடர்பான ஊடக இணையதள கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார். 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியா பாதையில் நம் தேசத்தை கொண்டு செல்லும் வகையிலான புதுமையான நிலைப்பாடுகள் குறித்து பிரதமர் இதில் எடுத்துரைப்பார் என தெரிகிறது. பல்வேறு துறைகளில் தொலைநோக்கு திட்டங்களை கண்டறிந்து படைப்பாற்றல் திறனுடன் கூடிய புதுமையான நிலைப்பாடுகளை மேற்கொள்வதற்கான ஆலோசனைகள் இதில் விவாதிக்கப்படுகின்றன. தகவல் தொடர்புக்கான நுழைவாயிலாகவும் ஆளுமைக்கான கருவியாகவும் கைபேசிகள் உருவெடுத்திருப்பதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். புதுடெல்லியில் 22வது பாரத தொலைத்தொடர்பு நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், உலக அளவில் இரண்டாவது பெரிய கைபேசி சந்தையாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று குறிப்பிட்டார். நாடு முழுவதும் 120 கோடி மக்கள் கைபேசிகளை பயன்படுத்துவதாக தெரிவித்த அவர், அகண்ட அலைவரிசை சேவையை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை 95 கோடியாக அதிகரித்துள்ளது என்றார். தொலைத்தொடர்பு மேம்பாட்டு குழு ஏற்பாடு செய்துள்ள இந்த 2 நாள் நிகழ்ச்சி உலகம் முழுவதிலும் உள்ள தொழில் முனைவோரை இந்திய வர்த்தக சந்தைகளுடன் இணைத்துள்ளதோடு நம் நாட்டின் தொலைத்தொடர்பு உற்பத்தி திறனையும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளது. உலக அளவில் தேவைப்படும் படைப்பாற்றல் திறன்களை வழங்கும் நிலையில் இந்தியா முன்னோடி நாடாக திகழ்கிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுடெல்லியில் திறன்களுக்கான உலக அங்கீகாரம் கட்டி நிகழ்ச்சியை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், வாய்ப்புகளை கண்டறிய உயர் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். புதிய தொழில்நுட்ப தேவைகள் அதிகரித்து வரும் நிலையில் மாற்றங்களும் அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த சில ஆலோசனைகளை காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அவர் எழுதிய கடிதத்தில் இக்கணக்கெடுப்பு தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சிகளுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இடஒதுக்கீட்டிற்கான 50% உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்று கோரிய அவர், தனியார் கல்வி நிறுவனங்களில் SC, ST, OBC பிரிவினருக்கு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த பிஜேபி செய்தி தொடர்பாளர் திரு குரு பிரகாஷ், இந்த முடிவிற்கான பலனை பெறுவதற்காகவே காங்கிரஸ் இந்த கடிதத்தை எழுதியுள்ளதாக குறை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகம் வளர்ச்சி திட்ட செயல்பாட்டில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைமையிலான மாநில அரசு அனைவருக்குமான நலத்திட்டங்களை தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தி வருவதாக கூறினார். தேர்தல் அறிக்கையில் திமுக தெரிவித்த பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படுகின்றன. மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதனை வெளியிடுகிறார். கடந்த மார்ச் 3ஆம் தேதி தொடங்கி 25ஆம் தேதி வரை +2 தேர்வுகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றன. இதனிடையே BE, BTech உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளில் நடப்பாண்டு மாணாக்கர் சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு சென்னை கிண்டியில் உள்ள தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் நாளை காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் கொலை சம்பவங்களில் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கோரினார்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் அவங்கவுங்க தோட்டத்தை காலி பண்ணிட்டு ஊருக்கு வெளியூருக்கு போகக்கூடிய நிலைமைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. தமிழ்நாட்டில் எல்லா மூலை முடுக்களிலும் 18 வயசுல இருந்து 75 வயசு வரை உள்ள எல்லா இளைஞர்களும் இன்னைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரையிலும் தெரியல. உடனடியாக முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சின்னாற்றின் குறுக்கே அமைந்துள்ள பஞ்சப்பள்ளி மற்றும் ராஜபாளையம் அணைக்கட்டுகள் புனரமைக்கும் பணிகளை மாநில வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam இன்று தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இவ்வட்டத்தில் உள்ள 856 நிலங்களின் நேரடி பாசன வசதி உறுதி செய்யப்படுவதோடு 7 கிராம பகுதிகளை சேர்ந்த விவசாயம் மற்றும் குடிநீர் தேவையும் பூர்த்தியாகும். உலக ஆஸ்துமா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அனைவருக்கும் உள் இழுப்பான் சிகிச்சைகள் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதை கருப்பொருளாக கொண்டு இந்த ஆண்டு இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நுரையீரல் செயல்திறன் ஆய்வு, அலர்ஜி சோதனைகள் ஆஸ்துமா தாக்கத்தை கண்டறிய உதவும் என்று திருச்சியை சேர்ந்த ஆஸ்துமா மற்றும் நுரையீரல் சிகிச்சை நிபுணர் டாக்டர் கமல் கூறுகிறார்.
இன்னைக்கு உலக ஆஸ்துமா தினம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் உள்ளிழுப்பான் வகை மருந்துகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்றது தான். இன்ஹேலர் வகை சிகிச்சை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆஸ்துமா நோயாளிகளுக்கு ரொம்ப நேர்த்தியான ஒரு தீர்வை தரக்கூடியது. இதுல பக்க விளைவுகள்லாம் ரொம்ப கம்மியான இது. நுரையீரல் புனர்வாழ்வு சிகிச்சையும் சேர்ந்து நம்ம இந்த ஆஸ்துமா ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டியில சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா இந்த ஆஸ்துமா தாக்கத்திலிருந்து வரலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலய சுவாமி சித்திரை பெருந்திருவிழாவில் இன்று திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் இந்த ஆண்டுக்கான சித்திரை பெருந்திருவிழாவின் 9ஆம் நாள் விழாவான இன்று தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம்பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை விழாவின் சிகர நிகழ்ச்சியான தெப்ப தேரோட்டம் இரவில் கோவில் தெப்ப குளத்தில் நடைபெறவுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே வரும் 13ஆம் தேதி தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக மே மாத இறுதியில் தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு 2 வாரங்களுக்கு முன்னதாக தென்கிழக்கு வங்கக்கடலின் சில பகுதிகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கும் என்று இம்மையம் கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் வழக்கம் போல் ஜூன் மாத தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தாய்பே ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் சீன தாய்பேயில் இன்று தொடங்குகின்றன. இந்தியாவின் கிடாம்பி ஸ்ரீகாந்த், அன்மோல் கர்ப், உன்னாட்டி ஹூடா உள்ளிட்டோர் இதில் களமிறங்குகின்றனர். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டிகளின் இரண்டாம் கட்டம் சீன ஷாங்காயில் இன்று தொடங்குகின்றன. வரும் 13ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டிகளில் இந்தியா சார்பில் ஜோதி சுரேகா, தீபிகா குமாரி, ஓஜஸ் டியோடல், அதிதி சுவாமி, தருண் தீப்ராய் உள்ளிட்ட 16 வீர வீராங்கனைகள் பல்வேறு பிரிவுகளில் களமிறங்குகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சிகள் தொடர்பாக மத்திய உள்துறை செயலர் அனைத்து மாநில தலைமைச் செயலர்களுடன் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஊடக இணையதள கருத்தரங்கில் இன்று பங்கேற்கிறார்.
தமிழகம் வளர்ச்சி திட்ட செயல்பாட்டில் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே வரும் 13ஆம் தேதி தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.